அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த சேனலில் ஜோதிடம் சார்ந்த கருத்துக்கள், இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நம் வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக கருத்துக்கள் என பல ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் இந்த சேனலில் வரும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த வீடியோ கீழே தெரியக்கூடிய சிவப்பு நிற பட்டன் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் போன்ற சிம்பிள் அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு தவறாமல் வந்து கிடைக்கும். வாழ்க வளமுடன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. ராகு சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும், கேது கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும் பெயர்ச்சி ஆகின்றது. காலபுருஷனின் நாலாவது இடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி ஆவது நாட்டிலும் வீட்டிலும் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். கல்வி நிலையில் மாற்றம், வீடு வாகனங்கள் வாங்கும் எண்ணங்களை அதிகரிப்பது, முறைப்படுத்துவது, தொழிலில் இருந்த நெருக்கடிகள் மற்றும் சட்டப்படி முறைப்படுத்துதல், பல துறைகளில் மாற்றங்கள் ஏற்படுவது என இந்த ராகுகேது பெயர்ச்சி பல மாற்றங்களை கொடுக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை என்ன நடக்கும் என்பதை இப்போது பார்க்கலாம். மேலும் இந்த பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேதுவுடன் சேர்ந்த கிரகங்களை பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேதுவுடன் பகை கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே பலன்கள் நெருக்கடியை கொடுக்கும். சுபகிரக பார்வை உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்து முன்னேற்றமான பலன்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகும் இது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் சேர்க்கைக்கேற்ப கெடுதலான பலன்கள் அதிகம் நடந்தால் உங்கள் ஜாதகப்படி எந்த கிரகத்திற்கு தகுந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டுமோ அதை பார்த்து பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்குமான ராகுகேது பயிற்சி பலன்களை பார்க்கலாம். கும்பம், உங்களுடைய ராசியில் இருந்த கேது பயிற்சியாகி இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகுது. ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வருது. கடந்த ஒன்றரை வருஷமாக நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்த மன கஷ்டங்கள் அதிகம். உங்களுடைய உறவு முறைகளால் சிக்கல், வேலை தொழிலில் பிரச்சனை, பண நெருக்கடி, கடன் தொல்லை, உடல்நிலையில் பாதிப்பு இப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் வந்து சிரமத்துக்கு ஆளாயிட்டு வந்த உங்களுக்கு மிகப்பெரிய விடிவு காலம்தான் இந்த பயிற்சி. அதிகமான செலவு ஏற்பட்டதும் தேவைகள் அதிகமாகி சமாளிக்க முடியாமல் திணறிய உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இது அமையும்.
கடன்கள் அடையப்படும், தொழில் நெருக்கடி குறையும், வியாபாரம் பெருகும், பணவரவு அதிகமாகும். தொழிலில் வந்து பல ஆர்டர்கள் கிடைப்பதும் உங்களுக்கு வருமானம் உயர்வதும் சேமிப்பு உயரும் காலமாக இந்த காலம் அமையும். வேலை பார்த்த இடத்தில் இருந்த மன உளைச்சல், சக ஊழியர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல், உறவினர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல், அதாவது உங்கள் ராசியில் இருந்த கேது கடந்த ஒன்றரை வருஷமாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்கெல்லாம் கைவிட்டிருப்பாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு நினச்சிங்களோ அவங்களுடைய சுயரூபம் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி உங்களுடைய உறவினர்கள்ட்ட யாருக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் இருந்தாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை கொடுத்தது இந்த கும்பத்தில் கேது வந்த பின்னர் தான். வாழ்க்கை தத்துவத்தையும் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் சிரமப்படும் போது தான் மற்றவங்களுடைய சுயரூபம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு ஏற்படும், மனதில் சந்தோஷத்துடன் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை அமையும். உங்களுடைய அதிகாரிகளின் பாராட்டு, வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய காலம் இந்த பெயர்ச்சி. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தந்தையின் உதவியால் அல்லது பெரிய மனிதர்களின் உதவியால் நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உறவினர்கள் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கடந்த வருடத்தில் விற்ற நகைகள், இடம், வீடுகள், அடகு வைத்த நகைகளை மீட்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய சூழ்நிலை உண்டு. திருமணம் திருமணம் குழந்தை பேர் அமையாது இருந்தவர்களுக்கு நல்ல வரன் அமைவதும் குழந்தை பேர் கிடைக்கும் பயிற்சியாக இது அமையும். உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு இருக்கிறதுனால வீட்டில் உள்ள வயசானவங்களில் யாருக்காவது உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுத்தலாம். அந்நிய மதத்தவரால் பிரச்சனைகள் ஏற்படலாம். வாகனம் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அல்லது அதாவது பழைய வாகனத்தை வாங்க மா வேண்டிய சூழ்நிலை, மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பட் புதிய வாகனம் வாங்குறதை தவிர்ப்பது இந்த தடவை நல்லது. மனைவி வழியில் நன்மைகள் ஏற்படும் காலம் இது. மனைவி குடும்பத்தினர் சொத்துக்கள் பிரிப்பது, அதனுடைய பாகம் கிடைக்கக்கூடியது. அந்த மாதிரி பூர்வீக சொத்து உங்களுக்கும் உங்களோட உறவினருக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். உங்கள் கணவர் வெளிநாடு செல்லக்கூடிய வேலைவாய்ப்பு அமையும். சிலருக்கு கம்பெனி மூலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியம் உண்டு. கோவில் பாத யாத்திரை, கோவில் வழிபாடு, பாத யாத்திரை செல்வது, இறை வழிபாடு அதிகப்படுத்துவதும், பாத யாத்திரை இல்லை புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருதல் என உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ள கேது வந்து ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதன் மூலம் கர்மாக்களை குறைப்பார், நன்மைகளை தருவார். சனிக்கிழமை இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒவ்வொரு டைமும் வந்து பெருமாள் கோயில் வழிபாட்டை அதிகரித்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திலையும் விநாயகருக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைச்சுவாங்க. இல்லைன்னா அருகம்புல் மாலை சாத்தி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு சுபமான வாழ்க்கையும் மன நிம்மதியும் நிம்மதியான உறக்கத்தையும் கொடுப்பார்.
மீனம், உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகுவும் பதினொன்றாம் இடத்தில் கேதுவும் வந்து பயிற்சி ஆகுது. அஞ்சாம் இடத்துல உள்ள ராகு வந்து இப்போவே உங்களுக்கு வந்து மனசில் வந்து சின்ன சின்னதாக கவலைகளை கூட்டக்கூடிய பயிற்சி. ரொம்ப இப்போவே அதிக கவலைப்படுவீங்க. எதை எடுத்தாலும் இது நடக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டிய காலம் இது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களை விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். சொத்துக்களை பிரிக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். வீட்டில் வயதான பெரியவர்களின் உய உடல்நிலையில் அதிகமாக நீங்கள் அக்கறைப்படணும். அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். மருத்துவ செலவு அதிகரிக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அப்பப்போ உடைய உரிய நேரத்தில் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலில் வந்து அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. குழந்தை பேருக்கு முயற்சி செய்பவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை எடுக்க நேரிடும். ஐந்தாம் இட ராகு வந்து குழந்தை பேர்வை தடை செய்யும். அப்போ வந்து என்னென்னா குழந்தை பேருக்கு முயற்சி செய்பவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை மூலம் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. அதனால் மருத்துவ சிகிச்சை எடுக்க நேரிடும். செலவுகளை அதிகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பிள்ளைகளின் கல்விக்காக அதிக செலவு செய்ய நேரிடும். வீடு பராமரிப்பு செய்ய நேரும். பண தேவைகள் அதிகரிப்பதும் தேவையை பூர்த்தி செய்ய நகைகளை அடகு வைப்பதும் கடன் வாங்கும் சூழ்நிலையும் உருவாகும். வேலை பார்க்குற இடத்துல இடமாற்றம் உருவாகலாம். சிலருக்கு வேறு கம்பெனிக்கு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தொழில் புரிபவர்கள் இந்த காலத்தில் வந்து புதிய முதலீடுகளை செய்வதை தவிர்ப்பணும். அதிக முதலீடு எதையும் செய்யாதீங்க. தேவையற்ற பண இழப்பை தரலாம். ஏன்னா இந்த மாதத்தில் இறுதியில் மாறக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு செல்வதால் அதிக பண நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். எனவே முதலீடுகளை கவனித்து செய்வது நல்லது. கேதுவினுடைய பதினொன்றாம் இடத்து பயிற்சினால் உறவினர்களால் சிறு சிறு மன உளைச்சல் ஏற்படலாம். தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள், உறவு அவங்க மூலமாக வரக்கூடிய உதவிகள் சிலருக்கு கிடைக்காமல் போகும். சிலருக்கு தந்தையின் சொத்துக்கள் மேலிருந்த வழக்குகள் நிலுவையில் இருந்தது வந்து இப்போ முடிவுக்கு வரும். ஆன்மீக பயணம், பாத யாத்திரையில் சென்று வருவது குடும்பத்தில் அனை அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கும். சனிப்பெயர்ச்சிக்கு பின்னர் சில மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. இந்த ராகுகேது பயிற்சியில் வந்து உங்கள் ஜாதகத்தில் கிரக சேர்க்கை நல்ல சுபமாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதாவது அதிகமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க இல்லை மன உளைச்சலுக்கும் நெருக்கடிக்கும் ஆளாகக்கூடியவங்க உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பல கிரக நிலையை பார்த்து பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் மாதம் ஒரு முறை துர்க்கை அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. விநாயகர் மற்றும் பைரவர் வழிபாடு உங்களுடைய தடைகளை நிவர்த்தி செய்து நல்ல பலன்களை கொடுக்கும். நம்மளுடைய தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வழிபட்டு வரோம். அந்த எலுமிச்சம்பழ தீபத்தை எப்படி ஏற்றணும், அந்த எலுமிச்சம்பழம் வெட்டும் போது என்ன மந்திரங்கள் சொல்லணும், தீபம் ஏற்றும் போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற விளக்கப்பதிவு வீடியோ வந்து இந்த வீடியோ பதிவில் இருக்குது. அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா, இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா அதை பாருங்கள். பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது போட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.